அனைவருக்கும் வணக்கம். நம்ம அண்ணன் தி வேல்முருகன் அஞ்சாத தமிழன் அவர்கள் சொன்னபடி வந்திருக்கும் அனைத்து மகளிருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பிக் பாஸ் என்றால் என்ன தெரியுமா? பிக் பாஸ் என்னன்னு தெரியுமா? விஜய் டிவி பாத்துருக்கீங்களா? மொத அந்த விஜய் டிவில ஓபன் பண்ணா பிக் பாஸ் மொத பார்க்க முடியுதா? என்னங்க அது ஷோ? விஜய் டிவில நடக்கிற ஷோ என்னங்க? உங்களுக்கு விஜய் டிவில பாரம்பரிய தமிழை பத்தி சொல்ல தெரியாதா? தமிழ் இனத்தை பத்தி சொல்ல தெரியாதா? தமிழ் மொழியை பத்தி சொல்ல தெரியாதா? என்ன அசிங்கமான ஒரு ஷோ! ஆ, என்ன ஒரு நிகழ்ச்சி! அசிங்கமா இல்ல உங்களுக்கு? இப்ப தொடப்ப கட்ட செருப்பு எல்லாம் எடுத்துன்னு தான் நான் வந்திருக்கேன். ஊர் சொல்லட்டு இப்ப எங்க அண்ணன் அந்த தொடப்ப கட்டிய செருப்பை எடுத்து ஓட ஓட ஒருத்த ஒருத்தோட அடிச்சு எப்படி தோத்துறன்னு மட்டும் பாருங்க. என்ன ஷோ? ஒருத்தன் கலையரசனா, அவன் ஒரு மாந்திரிகவாதியா, அப்புறம் பார்த்தா அவன் ஒரு நிகழ்ச்சிக்காரனா, அடுத்தது பார்த்தா ஒரு நிகழ்ச்சிக்கு வந்து அவர் இங்க வந்து என்னங்க ஆட்டுறாரு? ஆ, ஒருத்தன் தியாகமே தோப்பைய ஒண்ணு போட்டுக்கிட்டேன் ஆடுறாப்பா, இதுக்கும் அதுக்கும் இதுக்கும் அதுக்கும் பொம்பளைங்க கிட்ட. அவன் என்ன நடத்துறா? எவன் பார்வதி செருப்பு தோட்டப்படுத்தி பிஞ்சிருண்டி. எங்க பொட்ட புள்ளைங்க பிக் பாஸ பாக்குது. எச்சால நாயே, என்னடி பிக் பாஸ் நீ பண்ணிட்டு இருக்க? என்னடி துணி போடுறீங்க நீங்க? என்னடி யாராவது நாயிங்களே வந்தேன்னு வச்சுக்கோ, கைய காலை எல்லாத்தையும் உடைச்சு தோலு தோலா போட்டுருவேன். எச்சால நாயிலே பார்க்கும் போது நேற்று கொதிக்குது, மனசு எரியுது, மனசு வலிக்குது. இன்னொரு தடவை இந்த பிக் பாஸ் சொல்றேன் பாருங்க, நிகழ்ச்சி எடுக்கிறவன் ஒழுங்கான முறையில ஆடை போட்டு ஒழுங்கான முறை பேச்சு பேசினா இந்த பிக் பாஸ தொடரலாம். இல்லை என்றால் வச்சுக்கோ, பிக் பாஸ தொடர்ந்து மாவனே பிக் பாஸ் நடத்துறவனுக்கே தொடப்ப கட்ட செருப்படி தடவியும். பிக் பாஸ் ஒழிக, பிக் பாஸ் ஒழிக, பிக் பாஸ் ஒழிக, பிக் பாஸ் அடுத்த இயக்குனரை ஒழிக. அவன் எவன விஜயபதி சேதுபதி ஒழிவு, அடிப்பு, உதைப்பு, என்ன வேணா பண்ணுவேண்டா.